நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தமிழ்நாட்டோட பழம்பெரும் காவியமான சிலப்பதிகாரத்தோட பக்கங்கள்ல இருந்து ஒரு ரகசியம் அது இன்னைக்கு நம்ம கண் முன்னாடி வெளியே வர காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு தனி மனுஷனோட ஆர்வம் ஒரு பெரிய தொல்லியல் புதையலுக்கான கதவை திறந்திருக்கு. வாங்க, அந்த பயணத்தை நாம இப்போ தொடங்கலாம். இந்த மொத்த தேடலுக்கும் மையமாயிருக்கிறது இந்த ஒரே ஒரு கேள்விதான். தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன பகுதி தமிழ் மொழியோட மிக முக்கியமான காப்பியமான சிலப்பதிகாரத்துல சொல்ற அந்த பொற்கொல்லர்களோட நிலமா இருக்க முடியுமா? இந்த கேள்விக்கான பதில தேடிதான் இந்த முழு பயணமும். சரி, முதல்ல இந்த காப்பிய தேடல் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பழங்கால கதை எப்படி ஒரு நவீனகால ஆய்வுக்கு விதையா இருந்துச்சு. இந்த கதையோட ஹீரோ தூத்துக்குடியை சேர்ந்த தொல்லியல் ஆர்வலர் ராஜேஷ் செல்வரதி. இவரோட நோக்கம் என்னன்னா, தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கிற கொல்லன்பரம்பு பகுதியில புதைஞ்சு கிடக்கிற ஒரு பழம்பெரும் உண்மைய வெளியே கொண்டு வரணுங்கிறது தான். ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தேடலுக்கான முதல் க்ளூ மண்ணுல கிடைக்கல. அதுக்கு பதிலா பல நூறு வருஷம் பழமையான ஒரு வரைபடத்துல கிடைச்சிருக்கு.
பாருங்க, இந்த முழு தேடலையும் தொடங்கி வச்சதே இந்த ஒரு டாக்குமெண்ட் தான். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டுல ராபர்ட் ஓம்னு ஒருத்தர் வரைஞ்ச இந்த வரைபடம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வரையப்பட்ட இந்த மேப் தான் மொத பொறிய பத்த வச்சது. அந்த மேப்ல இருந்த ஒரு சின்ன குறிப்பு அதுதான் எல்லாத்தையும் மாத்துச்சு. கல்லாறு முகத்துவாரத்துக்கு மேற்கே ஒரு கோட்டை அல்லது அரண்மனை இருந்ததா அது சொல்லிச்சு. காலத்தால மறைக்கப்பட்ட ஒரு பெரிய நாகரிகத்தோட முதல் தடயம் இதுவா இருக்கலான்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
அந்த வரைபடத்துல என்ன சொல்லியிருந்ததுன்னா, ஆத்தோட முகத்துவாரத்திலிருந்து சுமார் எட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கட்டடம் இருந்ததா குறிப்பிட்டிருந்தாங்க.
இங்கதான் அந்த மேப்போட நம்ப முடியாத துல்லியம் நம்மள ஆச்சரியப்பட வைக்குது. ஏன்னா இன்னைக்கு சந்தேகிக்கப்படுற இடத்துக்கும் முகத்துவாரத்துக்கும் இருக்கிற உண்மையான தூரம் ஒன்பது புள்ளி ஜீரோ ஏழு கிலோமீட்டர். யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எந்த விதமான நவீன டெக்னாலஜியும் இல்லாம வரைஞ்ச ஒரு மேப்பு இவ்ளோ துல்லியமா இருக்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம்.
ஓகே, மேப் ஒரு வழியை காட்டிடுச்சு. இப்போ அந்த வழியில பயணிச்ச ராஜேஷ் செல்வரதி அந்த இடத்துல கள ஆய்வு செஞ்சப்போ கண்டுபிடிச்ச ஆச்சரியமான பொருள்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. அங்க கிடைச்ச பலவிதமான மட்பாண்ட ஓடுகள், புதஞ்சு போன கிணறுகளோட பாகங்கள், சுடுமண் தட்டுகள், இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இது ஏதோ மக்கள் சும்மா வாழ்ந்த இடம் மட்டும் இல்ல. இது ஒரு செழிப்பான, ரொம்ப ஒழுங்கமைக்கப்பட்ட சமூகத்தோட அன்றாட வாழ்க்கை களமா இருந்திருக்கு.
அது மட்டுமல்ல, அங்க உலோகம் உருக்குற உலைகளோட சிதைவுகளும் உலோக கழிவுகளும் கிடைச்சிருக்கு. இது எதை காட்டுதுன்னா, இந்த இடம் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப்பா, அதாவது ஒரு பண்டைக்கால தொழிற்கூடமா இருந்திருக்கு. சொல்லப்போனா கொல்லன் பரம்பு, அதாவது கொல்லர்கள் இருந்த இடம்ங்கிற அந்த பேருக்கு இந்த கண்டுபிடிப்புகள் தான் உயிர் கொடுக்குது.
பன்னிரெண்டாம் நூற்றாண்டு சேர மன்னன் வீரகேரளவர்மனோட நாணயங்கள், சங்கு வளையல் துண்டுகள், சைனீஸ் போர்ஸ்லேன் சொல்லப்படுற பீங்கான் ஓடுகள், இங்க கிடைச்ச ஒவ்வொரு பொருளும் இந்த சமூகம் எவ்வளவு செழிப்பா இருந்துச்சு, வெளிநாடுகளோட எல்லாம் பெரிய அளவுல வர்த்தகம் செஞ்சாங்கன்றதுக்கு ஒரு அசைக்க முடியாத சாட்சியா இருக்கு.
இங்க கிடைச்சதிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா அது லூனூலா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆபரணம் தான். இது அந்த காலத்துல உயர் பதவியில பெரிய அந்தஸ்துல இருந்தவங்க மட்டும் போடுற ஒரு அரிதான ஆபரணம்.
இந்த லூனுலாவை ஆய்வு செஞ்சு பார்த்தப்போ அதோட உலோக கலவை எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துச்சு. நீங்க பாக்குற மாதிரி இதுல தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் ஈயம், கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் செம்பு, அப்புறம் சுமார் ஒரு சதவீதம் வெள்ளி கலந்திருக்கு. இந்த யுனிக் காம்பினேஷன்னால இதோட அடர்த்தி பதினொன்னு புள்ளி ஜீரோ கிராம்ஸ் பர் சென்டிமீட்டர் கியூபா இருக்கு. இது அந்த கால தமிழர்களோட உலோகவியல் அறிவு எந்த அளவுக்கு சிறப்பா இருந்துச்சுங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
சரி, இவ்ளோ ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அடுத்து என்ன?
ஆனா ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ பெரிய வரலாற்று பொக்கிஷம் இருக்கிற இந்த இடம் இன்னைக்கு ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு. அங்க நடக்கிற சட்டவிரோத கல்குவாரிகளால ஈடு செய்யவே முடியாத இந்த வரலாறு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. இது நிலைமையோட தீவிரத்தை நமக்கு நல்லாவே உணர்த்துது.
இதனால தான் தொல்லியல் ஆர்வலர் ராஜேஷ் செல்வரதி பாண்டியர்களோட நாம அறியாத பல உண்மைகளை வெளியே கொண்டு வரணும்னா இந்த இடம் முழுசா அழிஞ்சு போறதுக்குள்ள இத ஒரு தனித்துவமான தொல்லியல் தளமா அறிவிச்சு பாதுகாக்கணும்னு அரசாங்கத்துக்கு அதிகாரப்பூர்வமா ஒரு கோரிக்கை வச்சிருக்கார்.
கொல்லன் பரம்புல கிடைச்சிருக்கிற இந்த கண்டுபிடிப்புகள் நம்ம சரித்திரத்தோட விடுபட்ட பக்கங்களை நிரப்புற சக்தி கொண்டது. இது நம்ம முன்னாடி ஒரு பெரிய ஆழமான கேள்வியை வைக்குது. ஒரு காவியத்தோட வரிகள், ஒரு வரைபடத்தோட கோடுகள், ஒரு தனி மனுஷனோட ஆர்வம், இது எல்லாமே சேர்ந்து ஒரு மாபெரும் பேரரசோட கதையே மாத்தி எழுதுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?